சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து தொடர்ந்து தியானிச்சுட்டு வருகிறோம். நம் மூலமாகவே நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து தியானித்து கர்த்தருக்குள்ளே கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்னைக்கு பிரசங்கி 2வது அதிகாரம் 3வது வசனம். வானத்தின் கீழ் மனுபுத்திரர் உயிரோடு இருக்கும் நாளளவும் பெற்று அனுபவிக்கத்தக்கது இன்னதென்று அறியும் பொருட்டு என் இருதயத்தை ஞானத்தினால் தேற்றி கொண்டிருக்கும் போதே நான் என் தேகத்தை மதுபானத்தால் சீராட்டி கொண்டிருக்கவும் மதியீனத்தை பற்றி கொண்டிருக்கவும் என் உள்ளத்தில் வகை தேடினேன். இது சாலமோன் எழுதுகிற பிரசங்கி. பிரசங்கினாலே அவர் அவ்வளவு ஞானமிக்க அநேக காரியங்களை இந்த பிரசங்கி புத்தகத்தில் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் அவர் சொல்கிறாரு, அவர் ஞானத்தை குறித்து சிந்தித்து கொண்டு இருக்கும்போதே, மனுஷன் இந்த பூமியில் அடையத்தக்கதான காரியம் என்னன்னு சிந்திட்டு இருக்கும்போதே அவர் என்ன செஞ்சாராம், மதுபானத்தினால தன் தேகத்தை சீராட்டி கொண்டிருந்தாராம். மதுபானத்தினால மட்டும் இல்லை, மதியீனத்தை பற்றி கொண்டு இருக்கவும் என் உள்ளத்தில் வகை தேடினேன். அவர் எவ்வளோ பெரிய ஞானி, எவ்வளவு தேவன் உலகத்தில் உன்ன மாதிரி அறிவாளி யாருமே இல்லைன்னு அவ்வளவு அனந்த ஞானத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்டவர் ஞானத்தை சிந்தித்து கொண்டே மதுபானத்திலும் மதியீனத்திலும் இருக்கிறத அவரே மென்ஷன் பண்ணுகிறார். அப்போ இவ்வளோ பெரிய ஞானிக்கு அவர் செய்கிற காரியத்தோடைய தவறு என்ன என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதான ஞானம் அவருக்கு இருந்துச்சு. ஆனாலும் அவர் விரும்பாததுனால அவர் தொடர்ந்து மதியீனத்தையும் மதுபானத்தையும் தேடிக்கொண்டே இருக்கிறத இந்த இடத்துல பார்க்கலாம். அப்போ நமக்கு நல்லா தெரியும் ஒரு காரியம் இது கரெக்டுன்னு, ஆனாலும் இந்த தவறின் மேலே இருக்கிற விருப்பத்தினால அந்த சரியான காரியத்தை செய்யாமல் இருக்கிறது. நல்லா தெரியும் சண்டே சர்ச்சுக்கு போகணுன்னு, ஆனாலும் அன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை, அதனால என்ன செய்யறது, சண்டே சர்ச்சை ஸ்கிப் பண்ணிட்டு அந்த வேலையை செய்கிறது. நல்லா தெரியும் இந்த ஜெபக்கூட்டம் கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்துக்காக தான் ஏற்படுத்தியிருக்கிறாருன்னு, ஆனாலும் சோம்பலின் நிமித்தமாக இல்லை ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாக அந்த ஜெபக்கூட்டத்துக்கு போகாமல் இருக்கிறது. இப்படி கர்த்தர் நம் வாழ்க்கையில செஞ்சா உனக்கு ஆசீர்வாதம்னு சொல்லி அதை நம்ம உணர்ந்ததற்கு அப்புறமாகவும் அதை சரின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம செய்யாமல் இருக்கிறது. நம்ம எத்தனை பேர் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறோம்? ஜெபம் எவ்வளோ முக்கியம்னு தெரியும். எங்கே பார்த்தாலும் ஜெபந்தான், ஜெபமே ஜெயம்னு நமக்கு தெரியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு வேதத்தை பற்றி நமக்கு நல்லா தெரியும். முத்திரை மோதிரமாக நமக்கு கொடுக்கப்பட்டவர் பரிசுத்தாவியானவர்னு தெரியும். எத்தனை பேர் ஜெபிக்கிறோம், எத்தனை பேர் வேதம் வாசிக்கிறோம், எத்தனை பேர் அபிஷேகத்தில் நிரம்பி கர்த்தரை துதிக்கிறோம். ஆராதனை பெர்க்மான் செய்ய பாடியிருப்பாரு, துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதிக்கிறவனுக்கு எப்போதுமே கர்த்தர் ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். நம்ம கர்த்தரை துதிக்கிறோமா? இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த வேதத்துல யாராவது புதுசாக தான் ஒன்றை சொல்லி யாருக்கும் கற்றுக் கொடுக்கணுன்னே இல்லை. இப்போ இந்த BIBLE TREASURE சேனலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எங்கே யூடியூப்பில் இல்லை உங்கள் சர்ச்லேயே கூட ஊழியர் சொல்லுகிற எல்லா காரியமே நமக்கு தெரியாத ஒரு காரியம் இல்லை. ஆனால் அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார் கர்த்தர். இதுதான் சரி, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு நம்ம வாழ்க்கையில் அப்போ போகிற சூழ்நிலைக்கு நமக்கு அது திரும்பவும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கர்த்தர் வந்து நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்போ இப்படி எல்லாமே தெரியும், இதுதான் சரின்னு தெரிஞ்சிருந்தும் அதை செய்யாமல் இருக்கிறதுனால நாம தான் என்ன செய்கிறோம், மதியீனத்தை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறத கர்த்தர் இன்னைக்கு சாலமோன் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதை செய்ததுனால சாலமோன் லைஃப்ல இருந்த காரியம் என்ன ஆச்சுன்னா, தொடர்ந்து மதியீனத்திலேயே இருந்ததுனால அவர் செய்யக்கூடாத மதியீனமான ஒரு காரியத்தை செய்கிறார். அவர்கள் அவருடைய மனைவிமார்கள் அவர்களுடைய தெய்வத்திற்கு ஆலயத்தை கட்டுவிக்க இவர் வந்து அதை வந்து கட்டுவிக்கிறதையும் பின்னாட்களில் தொழுது கொள்ளுகிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ தொடர்ந்து ஒரு மனுஷன் தேவனுடைய சத்தத்திற்கு செவி சாய்க்காம அதை உதறிக்கிட்டே தான் செய்ய விரும்புகிறதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தான் அப்படின்னா அந்த சுய விருப்பமே ஒரு நாள் அவனை கீழே விழத்தள்ளும், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தூரப்படுத்தும் அப்படிங்கிறத சாலமோன் மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்போ எப்போ நமக்கு ஒரு காரியம் உணர்வு தட்டுப்படுது, இதை செஞ்சா தப்பு, இதை செய்யக்கூடாது, இதுதான் சரி, அதை செய்யணும்னு உணர்வு தட்டுப்படுது, ஆனாலும் நம்மளால செய்ய முடியல. ஏதாவது ஒரு பாவமா இருக்கலாம், ஏதாவது ஒரு அடிக்ஷனா இருக்கலாம், ஏதாவது ஒரு ஆசையா இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் நம்ம விருப்பப்படுறோம், ஆனா அதுல இருந்து விடுபட முடியல, தொடர்ந்து தப்பை தான் செய்யறோம் அப்படின்னா நம்மளால முடியல அப்படிங்கிற பட்சத்துலன்ட்டு இல்லை, நம்மளால முடிஞ்சிருந்தா கூட நம்ம தேவன்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும். ஆனாலும் நிறைய பேர் போராடுவாங்க, ஆனா முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம கர்த்தர்கிட்ட தான் போய் ஜெபத்துல அதை வைக்கணும். அதுக்கு நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இந்த எண்ணத்தை மேற்கொள்ளவே தடையா இருக்குங்கும் போது ஜெபிக்கிறதுக்கு இன்னும் பெரிய தடை வரும். அன்னைக்கு தான் பயங்கரமா டயர்டா இருக்கும், தூக்கம் வரும். ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம தேவ சமூகத்துல அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் அவர் நமக்கு உதவி செய்கிறவராக கர்த்தர் வந்து நமக்கு பலனை கொடுப்பார். அப்போ எது சரியோ அதை செய்யணும், எது தவறோ அதை விட்டுறணும். சாலமோன் ஆகிய இவ்வளோ பெரிய ஞானியே தன் மதியீனத்தை பற்றி கொண்டிருக்க தன் இருதயத்தை திருப்பினேன்னு சொல்லுகிறார். மதுபானத்துல மூழ்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்லுகிறார். அப்ப நாமெல்லாம் அவர் அளவுக்கு ஞானவான்கள் இல்லை. அப்போ நம்மளுடைய சிந்தனையில் இருக்கிற தடுமாற்றங்களை நம்ம எப்படி சரி செய்து கொள்றதுன்னா, நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் காலத்துல ஆவியானவரின் அந்த கிருபைகளை பற்றி அவருக்கு தெரியாது, ஆனா நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இவ்வளவையும் நம்ம கற்றதுக்கு அப்புறமாகவும் நம்ம பலவீனங்களையே குறித்து சொல்லிக்கிட்டு, நான் ஆசைப்படுறேன் ஆனா முடியல, நான் விடுபடணும்னு நினைக்கிறேன் ஆனா செய்ய முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காம கர்த்தர்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கும்போது இப்படிப்பட்ட ஞானமற்ற காரியங்கள்ல போய் விழுந்து கர்த்தர்கிட்ட இருந்து தூரம் போகாதபடி அவர் நம்மளை காத்துக்கொள்வார். அப்போ நம்ம தொடர்ந்து கர்த்தர்கிட்ட ஜெபிப்போம். எது சரின்னு தெரியுதோ அதை கர்த்தர் உணர்த்தும் போது செய்வோம். தொடர்ந்து வேதம் வாசிப்போம், தொடர்ந்து ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பெறலைன்னா அதுக்காக கர்த்தர் சமூகத்துல கேட்போம். கர்த்தர் உங்க இருதயத்துல நிச்சயம் உணர்வை தராமல் இருக்கவே மாட்டார். அது தொடர்ந்து செய்யும் போது தான் அந்த உணர்வு தட்டுப்படுகிற, அந்த மட்டுப்படுகிறத நம்ம பார்க்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியோ பாரமோ கொடுக்கும் போதே டக்குன்னு கர்த்தர் சமூகத்துல போய் விழுந்துருங்க. என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உதவி செய்வார். நமக்கே நாம் எதிரியாக இல்லாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். God bless you.